உங்களுடைய வாய்ஸை ஃபோனில் கேட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த பேங்க்கில் என்ன அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. சைபர் அரெஸ்ட்டுன்னு ஒன்று போயிட்டுருக்கு.
ம்
அப்படின்னா ஒரு ஃபோன் கால் வருது, ஏதோ ஒரு நம்பர் வருது, உங்களுக்கு தெரியாத நம்பர், நீங்கள் எடுத்துடுறீங்க. எடுத்து பேச ஆரம்பித்த உடனேயே enforcement directorate office, income tax office அந்த படம்லாம் காமிச்சு நான் வந்து இடி பேசுகிறேன், உங்களுடைய கம்ப்ளீட் இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ், உங்கள் சொத்து விவரம்லாம் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு த்ரெட்டன் பண்ணுறாங்க.
ம் ம்
உங்கள் ரூமில் யாரோ உங்கள் அப்பாவோ யாரோ வராங்க, எல்லாம் இங்கே நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. மிரட்டி ரான்சம்வேர் அப்படின்னா 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க, நான் கேஸை ட்ராப் பண்ணுறேன்.
பணம்.
இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டுங்கிறது வந்து வெரி கான்ஃபிடென்ஷியல். அதை நீங்கள் ஷேர் பண்ணது யார்கிட்டையுமே ஷேர் பண்ணவே கூடாது.
ம்.
ஏன்னா அதை வச்சு தான் உங்களுடைய கம்ப்ளீட் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் பேங்கிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். Credit card, bitcoin, cyber security, இது எல்லாத்துல இருக்கக்கூடிய டவுட்ஸை பற்றி நம்மளுடைய கெஸ்ட்டு நமக்கு குறைந்த நேரத்தில் ரொம்ப புரிகிற அளவுக்கு வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 வருடத்துக்கு மேலாக பேங்கிங் செக்டாரில், டீச்சிங்கில், ஃபைனான்ஸில், எல்லாத்துலேயுமே ஷிப்பிங்கில் அனுபவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஆர் நாராயணன் சார் இன்றைக்கும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சூப்பர். ஸோ தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து cyber security, so cyber crimes, நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சைபர் கிரைம்ஸில் அதிகமாகிருக்கு.
ah அதிகமாயிரும்.
ஸோ மிக முக்கியமான காரணமாக எதை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பேமெண்ட்.
ம் ஆமாம்,
ஸோ பணம் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதில் இருக்கக்கூடிய டவுட்ஸை வந்து இன்றைக்கி நீங்கள் நம்ம நிகழ்ச்சியில் கிளியர் பண்ணுங்க சார்.
நிச்சயமாக.
ஸோ அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு கிரைம் இந்த சைபர் கிரைம்லனா என்ன சார்?
அதிகமாக இந்த சைபர் கிரைமில் நடக்கக்கூடியது வந்து ஃபிஷிங் அட்டாக் அப்படின்வாங்க.
Phishing.
Phishing, that is PHISHING அப்படின்னா என்னன்னாக்க, உங்களுடைய வாய்ஸை ஃபோனில் கேட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். வாய்ஸ் வச்சு. ம் ம்
ஆமாம், வாய்ஸை வச்சு உங்கள் மொபைல் நம்பர் எங்கேயாவது நீங்கள் தவறுதலாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்கள் வாய்ஸை வச்சு அந்த டெக்னாலஜி, ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜி இருக்குது, ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த பேங்க்கில் என்ன அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் ம் ம். வாய்ஸ் எதனா எப்படி அந்த வாய்ஸ் வந்து ரெகக்னைஸ் ஆகுது? நம்ம ஆதார்ல எதுவும் கொடுத்துருக்கோமா?
அது வாய்ஸ் ஃபிஷிங்னு இருக்கும்.
Aadhaar.
நம்ம ஆதார்ல கண்ணு கொடுத்துருப்போம், இல்லைன்னா வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருப்போம், அதை வச்சு ஹேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ஸ் எதில் எப்படி அது?
The technology is hacking.
ம்
அது ஹேக்கிங் டெக்னாலஜி. அது அந்த மாதிரி அவ்வளோ தூரத்துக்கு டெக்னாலஜி வளர்ந்தாச்சு.
ம்
எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு அந்த டெக்னாலஜி எனக்கு தெரியாது.
ம் ம்
பட் இது நடக்கிறது. வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. தென் உங்கள் இமெயில் அக்கௌண்ட் எங்கேயாவது யாராட்டையாவது தவறுதலாக நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா உங்கள் இமெயிலை ஹேக் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா ம்
உங்களுடைய இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக சைபர் அரெஸ்ட்டுன்னு ஒன்று போயிட்டுருக்கு.
ம்
அப்படின்னா ஒரு ஃபோன் கால் வருது, ஏதோ ஒரு நம்பர் வருது, உங்களுக்கு தெரியாத நம்பர், நீங்கள் எடுத்துடுறீங்க. எடுத்து பேச ஆரம்பித்த உடனேயே enforcement directorate office, income tax office அந்த படம்லாம் காமிச்சு நான் வந்து இடி பேசுகிறேன், உங்களுடைய கம்ப்ளீட் இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ், உங்கள் சொத்து விவரம்லாம் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு த்ரெட்டன் பண்ணுறாங்க.
ம் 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 இது ஏமாறுறாங்களா?
இது ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச இடத்துல ஒரு ஐடி ப்ரொஃபஷ்னல் லேடி அவங்கள பயமுறுத்தி அப்படியே ஒன் ஃபுல் டே நீங்கள் உங்கள் சீட்லேயே நகரக்கூடாது, உங்கள் ரூமில் யாரோ உங்கள் அப்பாவோ யாரோ வராங்க, எல்லாம் இங்கே நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. மிரட்டி ரான்சம்வேர் அப்படின்னா 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க, நான் கேஸை ட்ராப் பண்ணுறேன்.
பணம்.
இதுதான் CYBER C.R.I.ME. இது ஃபிஷிங்கை விட மோசம். இந்த மாதிரி க்ரைம் சென்னையிலேயும் நடக்கிறது, நம்ம நாட்டில் நடக்கிறது, உலகம் ஃபுல்லாக நடக்கிறது.
இந்த கிரைம்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத இப்போ கவர்மெண்ட் ஏதாவது காவல்துறை வந்து தானா இதுக்கான இன்ட்ரெஸ்ட் எடுத்து வழக்கு பதிவு செஞ்சு நடத்துவாங்களா இந்த மாதிரி கிரைம்ஸை வந்து தடுக்கிறதுக்கு? இல்லைன்னா நம்ம சொன்னாதான் வந்து?
நம்ம சொன்னால் கூட பத்தாது, நீங்கள் வந்து கேஸை ஃபைல் பண்ணணும். ஆஸ் ஆன் டேட் 21 லட்சம் கேஸ் ஃபைல் ஆகிருக்கு. நேஷ்னல் CYBER C.R.I.ME டிபார்ட்மெண்ட்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட 21 லட்சம் கேஸ் இந்த மாதிரி சைபர் கிரைம்ஸ் கேஸ் புக் ஆகிருக்கு. அதில் 0.8% தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ மாட்டிக்கிட்டா மேக்ஸிமம் வந்து பணம் வராது.
அவ்வளோதான். அவங்களாலே போலீஸ்காரங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. நான் ஒரு சின்ன இன்ஸ்டன்ஸ் சொல்கிறேன். 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இது. ஒரு பார்க்லேஸ் பேங்க்கில் அமெரிக்காவில் நியூயார்க் பிரான்ச்சில் ஒரு $85 மில்லியன் $85 million ஒரு கண்ட்ரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, வேற ஒரு கண்ட்ரிக்கு.
ம்
அது இந்த ட்ரான்ஸ்ஃபர் எதுக்கு ஆயிருக்குன்னு ஆடிட்டர்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடிட் பண்ணும்போது அவங்க வந்து இல்லை, நாங்கள் அதெல்லாம் பேங்க்கு ஒருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்தாக்கா நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணுவோம், அது எங்கே போய் சேர்றது அதெல்லாம் எங்கள் பிஸ்னஸ் இல்லை அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும்னாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு 2 வருஷம் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணி அவங்களால அதை கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா this has been transferred by coding. அதை டீகோட் பண்ணணும். இந்த டீகோட் பண்ணுறதுக்கு என்கிரிப்ஷன் ஒரு மெத்தட் இருக்குது.
ம் நெட்ஒர்க்கிங்கில்.
நெட்ஒர்க்கிங் அந்த பண்ணாதான் முடியும். அது எஃபிஐயில் அமெரிக்காவில் நல்ல டெக்னாலஜிலாம் இருக்குது, அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல.
அதாவது உங்களுடைய சிஸ்டமில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் மேலே இன்னொரு சிஸ்டம்க்கு போகிறதுக்கு நடுவில் நம்ம பிளாக் பண்ணுற ஒரு விஷயம்.
இன்னொரு பிளாக் பண்ணி, ஆமாம்,
ஓகே. ம்
அந்த மாதிரி 6 மாதம் நடந்திருக்கு. ஒரு பர்டிகுலர் அக்கௌண்ட்டில், ஒரு 2-3 அக்கௌண்ட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கு. இதை கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ ஒரு ஓப்பனாக ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பரில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், நியூயார்க் டைம்ஸ்லாம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இதை யாராவது கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணால் நாங்கள் ஒரு பெரிய இன்சென்டிவ் தரோம்னு ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். அப்போ இஸ்ரேல்லேருந்து ஒரு கம்பெனி, சின்ன கம்பெனி, நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்குறோம், கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டிஃபிகல்ட். அந்த கோடிங்கில் அல்கோரிதம்னு இருக்குது. அதாவது நம்பர் க்ரன்ச்சிங், 9678 மல்டிப்ளைட் பை 8756 அப்படின்னா அதில் நம்பரை க்ரன்ச் பண்ணி க்ரன்ச் பண்ணி க்ரன்ச் பண்ணி ஸ்ட்ராட்டஜி இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் ஹேக் பண்ணலாம் அப்படின்னு இது அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக போயாச்சு.
ஓகே. ஸோ இப்போ ஜென்ரலாக நம்மளுடைய இப்போது சைபர் செக்யூரிட்டியில் இருக்கும்போது நம்ம யூபிஐ ஐடியாஸ் வந்து நிறையா வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த யூபிஐலேருந்து ஜிபே மூலியமாக சரி, இந்த ஸ்கேனர்ஸ் வச்சு நிறைய பேர் வந்து அதை என்ன சொல்கிறது, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தவறுகள்லாம் வந்து நம்ம அவேர்னஸோடு இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாது சார்?
ஜென்ரலி இந்த யூபிஐ டெக்னாலஜி வந்து டிஜிட்டல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்ன்ற டெக்னாலஜி தான் நம்ம கண்ட்ரியில் ரொம்ப பிரமாதமாக தான் போயிட்டுருக்கு. யூபிஐ பேமெண்ட்ஸில் வந்து ஜாஸ்தியாக அவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்ததாக எனக்கு தெரியல அந்த மாதிரி. Because இந்த கியூஆர் கோடுங்கிறது வந்து it is a very safe and secured code தான் அது.
ம் ம் ம்
அதில் அவ்வளோ ஃப்ராட் பண்ணுறதுக்கு சான்ஸ். செகண்ட்லி, இதெல்லாம் ஸ்மால் பேமெண்ட்ஸ்.
5000, 10,000, 100 ரூபாய், 200 ரூபாய் அந்த மாதிரி பேமெண்ட் தான் பண்ணுறோம். யூபிஐயில் வந்து நீங்கள் வந்து 5 லட்சம் 10 லட்சம்லாம் பேமெண்ட் பர்மிட் பண்ணுறதில்ல.
பண்ண முடியாது. ம்.
அதனால் அந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அதில் வந்து CYBER C.R.I.ME வந்து ரொம்ப ரேர்,
ஸோ இப்போ ஏடிஎம், யூபிஐ எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அமௌண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சில பேருக்கு அவ்வளவு அதனுடைய பயனும் இருக்கிறது இல்லை. ஆனாக்கா சேஃப்டி கன்சிடரேஷனில் அதை ஒரு லிமிட்டில் வச்சாதான் சரியாக வரும். இல்லைன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஸோ ஓடிபி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. அதனால நிறைய இன்னல்களும் இருந்தது. என்னடா இது ஒரு ஒரு வாட்டி நம்ம பண்ண வேண்டியது இருக்கு, சில பேருக்கு பார்க்க தெரியாது ஓடிபி அப்படிங்கும்போது.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இந்த ஓடிபியை வச்சு ஏதாவது ஹேக்கிங் நடந்திருக்கா சார்?
இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டுங்கிறது வந்து வெரி கான்ஃபிடென்ஷியல். அதை நீங்கள் ஷேர் பண்ணுறது யார்கிட்டையுமே ஷேர் பண்ணவே கூடாது.
ம் ம்.
ஏன்னா அதை வச்சு தான் உங்களுடைய கம்ப்ளீட் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஓடிபி தான் ரொம்ப இமெயில், ஓடிபி, அதில் தான் ஃபிஷிங் அட்டாக்கே. இந்த நான் சொல்கிற ஃபிஷிங் அட்டாக்குங்கிறது உங்கள் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட், ஃபைனான்ஷியல் இது எல்லாமே எடுத்துடுறாங்க.
ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்களா, சார் நான் இந்த ஆப் தான் டவுன்லோட் பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய லிங்க்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வாட்ஸ்அப்பில் லிங்க் வரும், இன்டர்நெட் ஃபுல்லாகவே லிங்க்ஸ் இருக்குது. இந்த லிங்க் எப்படி என் ஆப் என் மொபைலுக்குள்ளே வந்ததுன்னே தெரியல, அப்புறம் நான் எப்படி சார் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன், அதுவாக தானே போச்சு அப்படிங்கிறாங்க.
அது வர அந்த மாதிரி வர அந்த ஓடிபியே ஃப்ராடுலண்ட்டாக இருக்குது.
ம் ம்.
அதுக்கே வந்து நிறைய இந்த மாதிரி ஓடிபி ஷேர் பண்ணுறதுக்கே வந்து நிறைய சேஃப்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. 5-6 சேஃப்கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ரிசர்வ் பேங்க்கில். இந்த மாதிரி இருந்தால் தான் ஓடிபியை நீங்கள் இஷ்யூ பண்ணணும், அது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க.
ஆ.
பட் அதையும் மீறி நிறைய ஃப்ராடுலண்ட் கம்பெனிஸ் எல்லாம் ஓடிபி கொடுத்து ஏமாத்துறாங்க.
ம்
அவங்கெல்லாம் they have connection with hackers.
ம்.
அதை இன்னும் சரியாக அவ்வளோவா கண்டுபிடிச்சி இது பண்ண முடியல.
ஸோ அது நம்ம ஊரில் தான் இது பண்ணுறாங்க இல்லையா சார்?
எல்லாம் டாப் வந்து நெதர்லாண்ட்ஸ், இஸ்ரேல், ஈரான், எல்லா நாட்டிலையும் நடக்கிறது.
ம். சரி, இப்போது நம்ம மொபைல்ஸ்க்கு வந்து மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இவ்வளோ பணம் விழுந்திருக்கு, ஷிப்பிங்கில் நமக்கு அமௌண்ட் இருக்குது, இதை மாதிரி நீங்கள் ஒரு 2 lakhs அனுப்பணும், ஒரு 5 lakhs அனுப்பணும் உடனே, ஸோ உங்கள் மணியை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது. அது சம்மந்தமான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து எந்த விதத்துலையாவது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
சான்ஸே இல்லை.
ம்.
இது நமக்கு சம்பந்தம் இல்லை இந்த இதுனாலே நீங்கள் அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணுறதே டேஞ்சர். நீங்கள் வெறுமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டாலே you are subject to hacking, you are subject to phishing.
Okay okay.
அது நிச்சயம், அதை பற்றி டவுட்டே கிடையாது.
இன்னொரு ஒரு ஷார்ட்டான கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்த மாதிரி மெசேஜஸை நெட்வொர்க் கம்பெனிஸ் வந்து ஸ்டாப் பண்ண முடியாதா?
கம்பெனிஸ்
இந்த மாதிரி மெசேஜஸ் வந்து ஏர்டெல்லோ இல்லைனா வந்து அது சம்மந்தப்பட்ட நெட்வொர்க் வந்து ஸ்டாப் பண்ண முடியாதா? ஃபில்டர் பண்ணி.
சில பேர் சொல்கிறாங்க இது hand in glove with network companies அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே
ஏன்னா நம்ம நம்பர் எப்படி இன்னொருத்தருக்கு தெரியும் இல்லையா?
ஓகே
சில கம்பெனிஸ் வந்து கம்ப்ளீட்டாக உன்னுடைய ப்ரைவேட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு நிச்சயமாக சொல்ல தெரில. ஏன்னா CYBER C.R.I.ME வந்து ரொம்ப டிக்லிஷ் ப்ராப்ளம். ஏன்னா இன்னும் நம்ம சட்டப்படியே வந்து சப் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கே பவர் கொடுத்துட்டாங்க. சைபர் க்ரைம்னு தெரிஞ்சால் நீங்களே போய் அரெஸ்ட் பண்ணிடலான்னு, நீங்கள் you need not wait for orders. அப்படி இருந்தால் கூட நான் சொன்ன பாருங்கள், 21 லட்சம் கேஸில் 0.8% தான் இன்னும் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஏன்னா நம்ம இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல்ஸே they are not sufficiently trained to.
okay. இவ்வளோ நேரம் வந்து நம்ம நிகழ்ச்சியில் ரொம்ப தெளிவாக வந்து சைபர் செக்யூரிட்டி பற்றி அழகாக விளக்குனீங்க. இதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ், இதில் இருக்கக்கூடிய உங்களுடைய டவுட்ஸ் என்னங்கிறத மறக்காமல் வீடியோட கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.